நிறைய பொண்ணுங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்காரு நீ விஜய் லவ் பண்ற நான் ஒன்ன லவ் பண்ற பட் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவனை விட எனக்குதான் சாத்திய குருக்கள் ஜாஸ்தியா இருக்கு எனிவே கல்யாணத்துக்கு அப்புறமா அது நீ என்ன லவ் பண்ணா அதுவே போதும் ஹலோ உம் என் இடிப்பு இருக்கும் நேரா இருக்காது

இது चीटिंग இப்படி சிரிச்சிட்டே அதுக்கு எங்க அம்மாவோட சம்மதம் கண்டிப்பா தேவை அப்பதான் உங்க வீட்டிலும் சம்மதிப்பாங்க அதவிட ஒரு ஷார்ட்கட் நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அது ரொம்ப ஈஸியா பண்ணிரலாம் அதுக்கு பேரோட எவ்வளவு பிரச்சனை வரும்

எதையாவது பண்ணு எதையாவது பண்ணி உங்க அத்தை கிட்ட சம்மத்து வாங்கினேன் அப்படிதானே அது கூட மாமா ம் ஒரு ஐடியா பாஸ் பண்ணு அத்தை காலையில ஒரு பாம்பு படம் வரையட்டுமா அறிவு போகுது பார் பாம்பு படம் எல்லாம் மகால தான் வரையணும் அத்தை கால்ல தான் வாங்கணும் ஐடியா ஐடியா முதலாளி அனுப்பிச்சிட்டேன் என்னடா சொல்கிறேன் அம்மா அது வந்து முதலாளி ஒரு சாக்கு போய் கேட்டார் அதை தான் அனுப்பிச்சிட்டேன்னு சொன்னேன் உங்களுக்கு ஃபோன்

எப்படி போட இந்த வைக்க பாத்தியா அந்த அம்மா யக்கம் ஆயிடுவாங்க அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அஞ்சு நிமிஷம் போறேன் அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல அம்மா அஞ்சலி பாத்துட்டு வர

ரெண்டு பேர் சின்ன கட்ட மூட்டையில கட்டி கத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க எந்த ஏரியா ஆனமலை ரோட்ல அலோ தாத்தாவா உன் உன் பையனும் சேர்ந்து சாக்கு போய் என்ன கடத்துக்கிட்டு போறாங்க எங்கடா ஆனமலையை ஐயோ நாட்டு கட்டுங்க என்ன மாப்பிள தேக்கு கட்டை போய் நாட்டுக்கட்டேங்கிற ஓ தப்பா தேக்கு கட்டை

நாமலுக்கு எதிரா ஒரு குடும்பமே குறுக்க நிக்குது மாமா வாயா அங்க பாரு பாப்பா நம்மள காப்பாத்துற ஒரு ஜென்டில்மேன் வராரு வக்கீல் மேட்டர் சொல்லு ரெண்டு பேர்ல ஒருத்தர் அப்ரூவர் ஆயிட்டா அப்ரூவர் ஆனவர் தப்பிச்சிக்கலாம் மாப்ள அப்ரூவர் ஆயிடுங்க நம்ம மாப்ள அப்ரூவர் ஆயிரவர் இங்க பாருங்க இந்த ஆளு தான் பயங்கரமான குற்றவாளி எவ்வளவு நாள் உள்ள ஊடிட்டு போணுமா போட்டுக்கங்க அத கொண்டாங்க குட்டி சொல்லுங்க ஒரே